முட்டாள் என்று தேடினால் டிரம்ப் படம் ஏன் வருகிறது? கூகுள் நிறுவனத்தின் சிஇஓ சுந்தர் பிச்சை விளக்கம். கூகுளில் முட்டாள் என்று தேடினால் அமெரிக்க அதிபர் டிரம்பின் படம் ஏன் வருகிறது என்பது குறித்து இந்த நிறுவனத்தின் சிஇஓ சுந்தர் பிச்சை விளக்கம் அளித்துள்ளார். அமெரிக்க நாடாளுமன்ற நீதித்துறைக்கான குழு முன் ஆஜராகி விளக்கம் கொடுத்த அவர், மக்கள் இணையத்தில் என்ன பதிவேற்றம் செய்கிறார்களோ அதையே கூகுள் வெளிப்படுத்தும் தவிர சொந்தமாக எந்த கருத்தையும் கூகுள் உருவாக்குவதில்லை என்று கூறியுள்ளார். உலக அளவிலான பிரபலமான சர்ச் என்ஜினான கூகுளில் சில ஆண்டுகளுக்கு முன்பு இடியட் என தேடினால் டொனால்டு ட்ரம்பின் புகைப்படங்கள் வந்தது உலகளவில் பேசுபொருளானது. இந்த நிலையில் சிஇஓ சுந்தர் பிச்சை இதற்கு விளக்கமளித்துள்ளார். கூகுள் எந்த தேடல் முடிவுகளையும் கைமுறையாக உருவாக்கவில்லை அல்லது மாற்றவில்லை. இணையதளத்தில் மக்கள் என்ன பதிவிடுகிறார்களோ, அந்த புகைப்படங்களுடன் என்ன வார்த்தைகளை இணைக்கிறார்களோ என்பதையே எங்கள் அல்காரிதம் பதிவு செய்கிறது. பல பயனர்கள் இடியட் என்ற சொல்லை ட்ரம்பின் புகைப்படத்துடன் இணைத்ததால் அதுவே தேடல் முடிவில் முதன்மையாக தோன்றியது என்று சுந்தர் பிச்சை விளக்கமளித்துள்ளார். அப்போது ஒரு நீதிபதி நகைச்சுவையாக, அப்படியானால் கம்ப்யூட்டரின் பின்னால் ஒரு சிறிய மனிதன் உட்கார்ந்து மக்கள் பார்க்க வேண்டியதை முடிவு செய்கிறாரா என்று கேட்டார். அதற்கு பிச்சை, கடந்த ஆண்டு மட்டும் 3 டிரில்லியனுக்கும் மேற்பட்ட தேடல்கள் நடந்துள்ளன. இது மனிதருக்கு மேனுவலாக செய்து முடிப்பதற்கு சாத்தியமே இல்லை என்று தெரிவித்துள்ளார். முன்னதாக கூகுள் தேடல் முடிவுகள் தனக்கு எதிராக உள்ளன என்றும் பொய்யான செய்திகளை ஆதரிப்பதாகவும் கூகுள் தளம் குற்றவியல் சாயலில் செயல்படுவதாகவும் டொனால்டு ட்ரம்ப் சில ஆண்டுகளுக்கு முன்பு குற்றம் சாட்டியிருந்தார். ஆனால் இதற்கு எந்த ஆதாரமும் இதுவரை கண்டறியப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.